அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 62. ஆள்வினை உடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 611. அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும். செயற்கரியது என்று அசந்து போகக் கூடாது. முயற்சியே உயர்வைக் கொடுக்கும். 612. வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை. தீர்ந்தாரின் தீர்ந்தன் றுலகு. அரைகுறையாகக் கைவிட்டவரை உலகம் புறக்கணிப்பதால் வேலையில் முயற்சி குறைவின்றி செய்ய வேண்டும். 613. தாளாண்மை என்னுந் தகைமைக்கண் தங்கிற்றே. வேளாண்மை என்னின் செருக்கு. முயற்சி என்கின்ற பெரும்பண்பில் நிலை பெற்றதே உதவி செய்தல் என்கின்ற பெருமிதம். 614. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை. வாளாண்மை போலக் கெடும். முயற்சியற்றவர் உதவி செய்வது என்பது கோழையின்கே வாள் வீசுவது போன்று கெடுதல் தரும். 615. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேளிர். துன்பம் துடைத் தூன்றும் தூண். கேளிக்கையை விரும்பாமல் செய்யும் தொழிலை விரும்புபவன் தன் சுற்றத்தின் துன்பம் போக்கி நிலைநிறுத்தும் தூணாவான். 616. முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செல்வத்தை உண்டாக்கும் முயற்சியின்மை வறுமைக்குள் தள்ளிவிடும். 617. மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான். தாழுளாள் தாமரையினாள். சோம்பலிருக்கும் இடத்தில் மூதேவியும் சோம்பலில்லாது முயற்சிப்பவரிடம் திருமகளும் தங்கியிருப்பர். 618. பொறியின்மை யார்க்கும் பழியென் றறிவரின். தாழ்வினை இன்மை பழி. உடலில் ஊனமிருப்பது குற்றமாகாது அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாமையே குற்றமாகும். 619. தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தின் துணை இல்லாவிடினும் முயற்சி உழைப்புக்கேற்ற பயனைத் தரும். 620. உழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாத் துயற்றுபவர். சோர்வில்லாமலும் காலம் தாழ்த்தாமலும் முயற்சிப்பவர் விதியும் தோல்வியடைவதைக் காண்பர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.